வணக்கம், அஹ், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் அஹ், இருபத்தொன்பதாம் தேதி. அஹ், இன்றைய தினம் வந்து அஹ், கிளிநொச்சி டிசிசி மீட்டிங் வந்து கால் பண்ணப்பட்டிருக்கிறது. அதுக்குரிய லெட்டர்ஸ் வந்திருந்தது, இமெயில் வந்திருந்தது, காலமே கோலும் வந்திருந்தது. அடிஷனல் ஜிஏ பிரதி அஹ், என்ன பேர் அவருக்கும் முரளி என்ன நினைக்கிறேன், பேர் மறந்து போனேன். அஹ், சரிதானே நான் சொல்கிறதோ? விடிய கோலும் வந்திருந்த, விடிய காலமாக கோலும் எடுத்திருந்தவர். ஸோ அதுக்கு நான் போய் கொண்டிருக்கேன். நான் முதல்ல யோசிச்சிருந்தேன்னா இந்த டிசிசி மீட்டிங்களுக்கு போகிறதுல ஒரு பிரியோசனமும் இல்லை. மினக்கட்டு கொழும்புல இருந்து டிரைவ் பண்ணி வாரத்துக்கு கிட்டத்தட்ட இருபதினாயிரம் ரூபா முடியும். சில பேருக்கு அஹ், சில விஷயங்களை சொல்லித்தான் ஆகணும். அரள பேர்ந்ததுகளுக்கு வந்து வேற வழி இல்லை. இந்த வீடியோக்களை பார்க்கும்னு நினைக்கிறேன். ஆம், என்னென்றால் கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் வந்து போகிறதுக்கு கிட்டத்தட்ட இருபதினாயிரம் ரூபா கூட, பதினோராயிரத்து அஞ்சூற்றி எழுபது ரூபாய்க்கு பெட்ரோல் அடிக்கிறோன்னா ரெண்டு தரம் ரெண்டு தரம் சில நேரம் மூன்று தரம் அடிக்க வேண்டி வரும். ஆ, யாழ்ப்பாணத்துக்குள்ளுக்குள்ள ஓடி திரியலையும். ஸோ முப்பது முப்பத்தையாயிரம் ரூபா வேணும் பெட்ரோலுக்கு மட்டும் கொழும்புல இருந்து வந்து போகிறதுக்கு. அதை விட நிற்கிறதுக்கு ஒரு நாளைக்கு ஆறாயிரம் ரூபா ஹோட்டலில், ரெண்டு நாளைக்கு ரெண்டா பன்னெண்டாயிரம் ரூபா. ஆம், அதையும் விட சாப்பாடு அது இது எல்லாத்துக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் ஒரு டிசிசி மீட்டிங் வந்து ரெண்டு நாள் யாழ்ப்பாணத்தில் நின்றுட்டு போகிறதுக்குரிய செலவு. அப்போ சில பேருக்கு எப்படின்னா, அப்போ நீங்கள் லொரியில் லொரியில் இல்லை லொரியில் இல்லை பஸ்ஸில் வந்து போகலாம் தானே என்று சொல்லி, ஓம் பஸ்ஸில் வந்து போகலாம், இல்லை நடந்தும் வரலாம். பஸ்ஸில் ஏன் வருவான், அதுவும் காசு வேஸ்ட் தானே, நடந்தும் வரலாம். வாங்க நீங்கள் நடத்துங்க, நாங்கள் போகிறோம், அவ்வளோதான் சொல்ல வேண்டிய கிடக்கு. இப்போ இங்கேருந்து மினக்கட்டு வந்து பஸ்ஸில் இறங்கி அங்கே திருப்பி ஆட்டோ பிடிச்சி மீட்டிங்களுக்கு போய் அப்படியெல்லாம் செய்ய கஷ்டம். ஸோ அதை செய்ய விரும்புகிறார்கள் வந்து செய்யலாம். இப்போ கொடி பிடிச்சி பொலிட்டிக்ஸ் போகிற விரும்புகிறார்கள் வந்து பேசிக் லெவலில் தான் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு அது செய்யக்கூடியதாக இருக்கும். நான் ஒரு டாக்டராகவும் ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டராகவும் இருந்த எனக்கு அஹ், அப்படி ஆளும் கீழே இறங்கி போக வேண்டிய தேவை இல்லை. அதால் நான் என்னுடைய என் சொந்த காரில் தானே வாரேன், நான் உங்களுடைய காரில் வரையில தானே, அஹ், என்னுடைய சொந்த காரில் தான் வாரேன். நான் இது ஒரு எல்லாருக்கும் மேலே ஒரு சிலருக்கு சொல்கிற பதில். ஆம், அப்ப அப்படியான அவ்வளோ செலவழிச்சு கஷ்டப்பட்டு நானே டிரைவ் பண்ணி வந்து அஹ், நான் யோசிச்சேன், இதில் போய் என்ன பிரயோசனம் பண்ணேன்டா, இதில் எடுக்கப்படுற மீட்டிங்கில் எடுக்கப்படுற முடிவுகளை நாங்கள் அஹ், ஏதாவது செய்கிற மாட்டோம். இப்போ அண்மையில எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கோல் வந்துட்டு வீட்டு திட்டங்களில் முக்கியமாக சங்கான, அஹ், மற்றது கேகேஎஸ், மற்றது இந்த தீவ பகுதிகளில் வந்து வீட்டு திட்டங்களில் கணக்க இஷ்யூஸ் இருக்குது. டிஎஸ் மேர் வீட்டு திட்டத்தை பாஸ் பண்ணினோம் இல்லை. கேகேஎஸ்ல இருந்து நேற்று தினம் ஒரு கோல் ஒன்று வந்தது. அஹ், போய் அங்கே கொட்டில போட்டு இருக்கட்டுமாம், இருந்தா தான் வீட்டு திட்டத்தை பாஸ் பண்ணுவீனமாம்ன்ட்டு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்திருக்கு. வீடே இல்லாத ஒருத்தனுக்கு காணி இருக்கிற ஒரு ஆளுக்கு போய் இரண்டா கொட்டிய போ- கொட்டில போட்டா இல்லை ஒரு டொய்லெட்டை கட்டி ஒரு கிணற கிண்டி இருக்கிறான்னா இங்கே காசுக்கு போறது. ஸோ இது வந்து வெரி வெரி பேசிக்கான இஷ்யூஸ். அப்ப இப்படியான விடயங்களை போய் கதைக்கிறதுக்கு தான் டிசிசி மீட்டிங்கு போறது. மற்றது நேற்றைய தினம் நீங்கள் பார்த்திருப்பீங்க, இருபதாம் தேதி கடற்படை வந்து படுகேவலமா தூசணத்தாலெல்லாம் கத்தி அடிச்சு துவக்காலையெல்லாம் அடிச்சு பொதுமக்களை வந்து நேற்றைய நேற்றைய தினம் தான் நேற்றைய தினம் தான் எனக்கு அந்த முறைப்பாடு வந்தது, அடிச்சிருக்கணும். கடற்படைக்கு யாரெல்லாம் கை வைக்கிறதுக்குரிய எந்த அதிகாரமும் சட்ட ரீதியா இல்லை, யாரையுமே பிடிக்கல. தச்சமே அவங்க கசிப்பு தான் கடத்துறாங்களா, பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி போட்டு முழங்கால போட்டு பின்னுக்கு மாஞ்சு அல்லது வந்து க லொக் செயினை போட்டுட்டு அரெஸ்ட் பண்ணி போட்டு போலீஸ் வரைக்கும் போலீஸுக்கு கொடுக்குற மாதிரி தான் கடற்படைக்கு செய்யல ஒழிய கடற்படை போய் தடியில தடியால அடிச்சு முழங்கால அப்படியெல்லாம் செய்யல. அது கடற்படையால அப்படி செய்யக்கூடிய எந்த இதுவும் இல்லை. ஸோ இப்போ அண்மையில கூட உங்களுக்கு தெரியும், கொழும்புல இதுதான் எங்கட தமிழாக்களுக்கும் சிங்களாக்களுக்கும் உள்ள வித்தியாசம்டாப்பா. தயவு செய்து மாறுங்கடா, ஏழாம இருக்கு, சரியான ஸ்ட்ரெஸ்ஸாம இருக்கு. என்னடா அண்மையில நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன், நியூஸ் துணுக்கு ஒன்று போட்டேன்னா நீங்க அதில் பார்த்துருப்பீங்க. கொழும்புல ஒரு சிங்கள போயரால வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஆறு போலீஸ்காரர் வந்து துன்புறுத்தினதுக்காக உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு, ஆளுக்கு தலா ரெண்டு லட்சம் படி பன்னெண்டு லட்சம் கொடுங்கன்னு சொல்லி அதுக்குரிய நஷ்ட ஈடா கொடுக்க சொல்லி உச்ச நீ நீதிமன்றம் கொடுத்துருக்கு. அதை விட டிஃபமேஷன் வழக்க போட சொல்லி அட்டர்னி ஜெனரலுக்கு வந்து அந்த வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இருக்குது உச்ச நீதிமன்றம். அது சிங்களவனே கிடைக்கிற நீதி, தெற்குல இருக்கிற உச்ச நீதிமன்றத்துக்கு கிடைக்கிற நீதி. ஆனா எங்கட படியில அடிச்சு அன்றைக்கு அந்த தம்பி நான் எடுத்து காய்ச்சிட்டேன், நாவே போன் அந்த தம்பி விடிய எடுத்து காய்ச்சினான். அந்த படி எனக்கு அடுத்து அடிச்சு அதுக்கு பிறகு அவனை அவன் தானாவே வலிக்கிட்டு த பாரதிபுரமா தர்மபுரம், மற்றது என்ன புரம், தர்மபுரம் தானே, ஓ தர்மபுரம் வைத்தியசாலைக்கு போய் அங்க ஆம்புலன்ஸ் இல்லையன்ற ஒரு நாள் ஃபுல்லா வச்சிருந்து ஆம்புலன்ஸ் வர கிளிநொச்சிக்கு அனுப்பி அங்க கூட போலீசார் வந்து பார்க்கல. அசால்ட் எழுதி இருந்தா, அசால்ட் பை நோன் பர்சன் சொல்லி அங்க ஒரு ஆள் எழுதி இருந்தா இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. இந்த கதை கோணம் இங்க மட்டுமில்ல, பாராளுமன்றத்துல கதைக்கிற கேட்க வேண்டிய விஷயம். அசால்ட் பை நோன் பர்சன் நாங்களும் கனாலும் கிளாக் பண்ணினாங்க தானே, நாங்களும் பேஷண்ட் கிளாக் பண்ணினாங்க. அங்க இந்த விஷயத்தை சொல்றேன்னு கேளுங்க. அங்க அசால்ட் பை நோன் பர்சன் சொன்னா ஹாஸ்பிட்டல் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும் நர்சிங் ஸ்டாஃப். ஹாஸ்பிட்டல் போலீஸ் வந்து அசால்ட்டுக்கு வந்து அங்க எடுத்திருக்கணும். அங்க எம்எல்ஏஎஃப் எம்எல்ஆர் ரெண்டுமே பதிவாட்டி இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த வழக்கு வந்து போலீசார் வந்து நேரா கொண்டு இப்ப கோர்ட்ஸ்ல போட்டிருக்கணும் அசால்ட்டுக்கு வழக்கு. அன்லஸ் அந்த தம்பி எனக்கு வேண்டாம் தேவையில்லை என்று சொன்னாத சொல்லாத வரைக்கும் போலீசார் போயிருக்கணும், போலீசார் கொண்டே போட்டிருக்கணும். இப்ப போலீசார் அதை கூட செய்யல. எங்கெங்க போலீசார் பல விட்டுருக்கணும், அடிச்சது நேவிக்காரன் அங்க. அதுக்கு பிறகு அந்த சம்பந்தப்பட்ட போலீசார் வந்து வழக்கெடுக்கையில கேட்க சொன்னவையாம் பெரிய ஐயா கொழும்புல பெரிய ஐயா வந்த அப்புறம் வழக்கு எடுப்போம். வழக்கொண்ட பதிகிறதுக்கு எதுக்கு ஐயா பெரிய ஐயா தேவை? இன்றைக்கு டிசிசி மீட்டிங்ல பார்த்து கொள்வோம். அதே நேரம் திருப்பி கொண்டே போலீஸ்ல இங்க கிளிநொச்சி போலீஸ்ல போய் கதை கேட்கல, கிளிநொச்சி போலீஸ்ல வந்து இங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து அதை வழக்கா எடுக்கல. எம்எல்ஏஎஃப் எங்க, எம்எல்ஆர் எங்க, அப்ப என்ன நடக்குது இங்க? ஆஹ் இங்க தமிழர்ண்டா அவ்வளவு கேவலமா இருக்கிறேன். நான் இதை வந்து உசுப்பேத்தி செய்யற அரசியல் உங்களுக்கே தெரியும். வெண்டதை பிரிச்சு கொடுத்துருக்க நாட்களுக்கு நான் அதுல எனக்கு அதுல போய் மாலையை போட்டுக்கொள்ள வேண்டிய எனக்கு தேவையும் இல்லை. நான் கதைச்சதை எடுத்து திரும்ப இந்த ஃபேஸ்புக்ல போட்டு நான் கதைச்சதை வேண்டேன்னு போட வேண்டிய தேவையும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வெற்றி உண்டா அது எங்களோட நிற்கிறார்கள்ட்ட பிரிச்சு கொடுக்கணும். தோல்வி என்றா அவ்வளவு வீட்டை தோல்வியை தூக்கி எங்களோட தோல்ல போட்டுக் கொள்ளணும். எங்களால என்ன தோத்த நாங்கள் என்ன செஞ்சிருந்தா அதை வென்றிருக்கலாம் தான். நான் ஒரு பாஸ்கெட் பால் கேப்டன் அப்ப நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து ஸ்கூல்ல கேப்டன்ஷிப் பண்ணியிருக்கிறேன். அதால எனக்கு தெரியும் ஒரு டீம் ஒர்க் என்னன்னு. தோல்வியை தூக்கி தோல்ல போட்டக்குள்ள எனக்கு தெரியும். உள்ளூரா சபை தேர்தலில் நான் யாரையுமே குறை சொல்லல. நானாவே பகிரங்க மன்னிப்பு கேட்டேன். அது என்னல தான் பிழை, நான் தான் அந்த பிள்ளைகள் எல்லாத்தையும் விட்டேன், மன்னிச்சு கொள்ளுங்க, இல்லை நான் அந்த பொறுப்பை எடுத்துக்கொள்றேன், நானே எடுத்துக்கொண்டேன். நான் அதே நேரம் இந்த காணி சட்ட மூலங்கள் வந்து இப்ப வென்றிருக்கிறோம் வென்றிருக்கிறோம் வந்து நான் அதை அவை தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா எனக்கு அது நான் தான் வெண்டு நான் காலேஜ் காண்ட வேணும் இல்லை, நாங்கள் வெண்டு கனகால அதை பற்றி கதை தேவையில்லை. ஆனா எனக்கு என்ன கவலை என்றால் இப்ப இந்த விஷயத்தை வந்து கிளிநொச்சியை பிரதிநிதித்துவப்படுத்துற இந்த பாராளுமன்ற உறுப்பினர் மண்டை கதைக்கிற மாதிரி தெரியல. போலீசார் ரெண்டை வருவினம், அதுல சீனியர் டிஐஜி வருவார், கிளிநொச்சி டிவிஷன் வருவார் தானே. இன்றைக்கு இன்றைய தினம் ஆரம்பத்திலேயே நான் அதை கதைக்க வழிகிடுவேன். சந்திரசேகர் குழப்பவராக இருந்தால் நான் எழும்பி போவேன். ஆகவே எனக்கு அது தேவையில்லை. சந்திரசேகர் ஆச்சு, அவருக்கு வால் பிடிச்சு கும்மி அடிக்கிற மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆச்சு, அவைக்கு ஓட் போட்ட தமிழராச்சு, என்னென்ன செய்து கொள்ளுங்க. நான் இன்றைக்கு இந்த விஷயம் எங்கட படிய ஒருத்தனை திரத்தி திரத்தி வாங்க அடிச்சிருக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு லிமிட் இல்லை. ஆகவே அது நான் இன்றைக்கு கதைப்பேன், அது இன்றைக்கு கதைப்பேன். இன்றைக்கு வந்து டிசிசியில் ஒரு மீட்டிங் ஒன்றில் அது ஃபைனலைஸா முடிவு பண்ணப்பட்டு உடனடியாக அந்த நேவிகார் அரெஸ்ட் பண்ணப்பட்டு கோர்ட்ஸில் நிறுத்தப்படையிலேன்னு சொன்னா சரிதானே. அதுக்கப்புறம் நான் வாழ்க்கையில டிசிசி மீட்டிங் போக மாட்டேன். சந்திரசேகர் டிசி மீட்டிங் சந்திரசேகரனே நடத்துட்டு எங்களுக்கு தேவையில்லை. ஒரு விஷயத்த ஒழுங்கா ஒரு மனச்சாட்சியோட நடத்தும். ஊழல் பிடிக்க போறோம், ஊழல் பிடிக்கணும், ஊழல் பிடிக்கணும். அன்றாடத்துல வீட்டை வேண்டி வச்சிருக்காங்க கல்லரா. இதெல்லாம் கதைச்சு பிரியோசனம் இல்லை. கதைச்சா சோழி. நான் கதைக்க வேண்டிய இடத்துல கதைப்போம், ஒரு பிரச்சனையும் இல்லை. வீட்டுல வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், நான் கதைக்க வேண்டிய இடத்துல கதைப்போம், ஒரு பிரச்சனை இல்லை. பாராளுமன்றத்துல கதைக்கிறது யாரும் ஒன்றும் செய்யலாதானே. இங்க அதை கதைச்ச ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் அது நேர வீடு வித்தவன்கிட்ட இருந்து வேண்டினவன்ட்ட இருந்து எல்லார்ட்டையுமே காய்ச்சிறேன் நான். பரிக்காத எங்களோட ஆனர உப்புல வந்த வீடு அது வேற பிரச்சனை இல்லை. ஆனர உப்பு சரி, இதுல கதைச்சு பிரயோசனம் இல்லை. ஆனா சரியான கோபத்தோட தான் இந்த வீடியோ நான் போடுறேன். என்னண்டா நாங்கள் ஒன்றையுமே விளங்கி கொள்றோம் இல்லை, தமிழாக்கள் ஒன்றுமே விளங்கல. காலம் காலம் காலமா வீடு வீடு வீடுன்னு சாகுறோம். அது பிறகு இவனா ஒருத்தன் வந்துட்டான். சரி அனுரா வந்து அந்த அந்த பிள்ளையை நானும் தான் ஏற்றுக்கொள்ளணும். அனுராவுக்கு ஓட் ஓட் போட சொன்னால அனுரா வந்து சரி அனுரா தான் ஏமாத்துறான்னு விளங்கினா பிறகு என்பிபி தான் ஏமாத்துறது மன்னிக்கோணும். கௌரவ பாராள சாரி கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஏமாத்துறாருன்னு தெரிஞ்ச பிறகு திருப்பி போய் கொட்டல்றீங்க ஆள்றீங்களாடா. சிங்களத்துல தமிழ்ல தான் சொல்றேன் உங்களுக்கு, சிங்களத்துல சொல்றது கொட்டாள்னு வாண்டு நீங்க நினைக்கிற அந்த இல்ல, அது கொட்டைண்டா பின்னால திரும்பியே தான் சொல்றது கொட்டாள்னு வாண்டு. தமிழ்ல போய் வால் பிடிச்சோன்னு திருறீங்களா, நெட்டன்றது வால் சிங்களத்துல. ஒரு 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 லிமிட் கூட இல்ல, ஒரு சொட்டு கூட நாங்கள் திங்க் பண்றது தாங்க தமிழரண்டு ஒரு கொஞ்சம் உணர்ச்சி கூட இல்ல. வெக்கங்கட்ட தமிழி நம்ம. எனக்கு அவ்வளவு கவலையா இருக்கு என்னென்றால், ஒருத்தன் திலதி திலதி எங்கட படிகளுக்கு அடிச்சிருக்காங்க ஒரு எட்டு பத்து பேர் சேர்ந்து. அதை பார்த்து கொண்டு நாங்கள் அதை ஃபேஸ்புக்ல பார்த்துட்டு அதை ஷேர் பண்ணி போட்டு அடிச்சு அதை ஊழல் ஒழிப்பு அனுப்பி போட்டு தான் நான் அதை பார்த்தேன். ஃபேஸ்புக்ல ஷேர் பண்ணிக்க பார்த்து போட்டு நாங்கள் அதை கடந்து போறோம். அப்படி ஒரு கேவலமான தமிழினமா ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு பிச்சை எடுக்கிற தமிழினமா மாறி போயிட்டோம். அவ இப்ப யாரும் யாருக்கும் அடிக்க இயலாது. அவங்க கசிப்பே கொண்டு போய் இருக்கட்டும், நான் அவங்க தண்ணி போத்தலன்னு தான் நான் நம்புறேன். சரி, அவங்க கசிப்பே மீன் பிடிக்க போறவனடாப்பா தண்டை வள்ளத்துல கசிப்பை கொண்டு போய் என்ன மீனுக்கு கொடுக்குறதா கசிப்பை? அப்ப அதை கொஞ்சம் திங்க் பண்ணணும். அவன் எங்க கொண்டு போயிருப்பான் அந்த கசிப்பை? வள்ளத்துல கொண்டு எங்க இந்தியாவில விற்கிறதுக்கா? அவன் இவங்கள் இருக்கிற பிரச்சனை எனக்கு அவன் சொல்றாபடியால் தாங்கள் காத்தில்லாத நேரங்கள் எனக்கு தெரியும். அந்த மீன்பிடி சம்பந்தமா எனக்கு அனுபவம் இல்லை. அந்த பிள்ளை சொல்லுது எனக்கு, ஆனா இந்த காத்தில்லாதோ காத்தில்லாத காலத்துல மீன் மாட்டாது வேலையில. ஒரு பத்து மீனோட வந்தாலும் என்ன அப்படியே பத்தையும் வந்து பொறுக்கி கொண்டு போவாங்க போட்டுக்குள்ள பூந்து. நாங்கள் பயந்து பயந்து தான் போடுது. இந்த அடாவடித்தனம் இவ கேம்பில் சமைக்கிறதுக்கு எங்கண்ட சனம் போய் இந்த வெயிலுக்குள்ளே மழைக்குள்ளே நின்று மீனை அள்ளி கொண்டு வரவோன்னா நீங்க இதுல இருந்து ஓசியில பிடிங்க. நான் சொன்னா ஏதாவது வீடியோ எடுத்து வைங்கடாண்டு. இவங்க ஒரு நாளைக்கு வந்து இந்த மீன்களை பிடிச்சு கொண்டு போறதுல ஒரு வீடியோ எடுத்து வைங்க. சிங்கள சனத்துக்கும் இதை சொல்லணும். பாராளுமன்றத்துல நான் இதை இது ஒரு கேள்வியாவே போட்டிருக்கிறேன், அனுப்பியிருக்கிறேன் பாராளுமன்றத்துக்கு என்ன நடக்குன்னு பார்ப்போம். எனக்கு சரியான கவலை என்னென்றால் அது மற்றது இந்த பாருங்க இந்த என்ன சாமான் மண் பிரச்சனை. கல்லறை பிடிக்க வர்றோம், கல்லறை பிடிக்க வந்தா இவனுகள் தான்டா முழு கள்ள வேலையும் செய்யறானுங்களே. விட்டு பயம் இல்லாம சொல்றேன், முழு கள்ள வேலையும் செய்யற இந்த என்பிபி அரசாங்கத்தோட இருக்கிற ஒட்டுண்ணியலும் முழு கல்லரும் போய் என்பிபி அரசாங்கத்தோட நிக்குது. சரிதான், இந்த ஒட்டுண்ணியல் தான் இந்த கிளிநொச்சியில இருக்கிற சகல இடங்கள்ல இருந்து மணலை அள்ளி அள்ளி கொண்டே கொடுக்கறதும், மிட்டவுள்ள கல்லடிப்பற ஓடுறதும் எல்லாம் முழுக்க போய் இப்ப என்பிபியோட நிக்குது, அரசாங்கத்தோட போய் நிக்குது, ஐயாவோட போய் நிக்குது. ஐயா மேரம் அங்கே இங்க உங்களுக்கு தெரியும், அண்மையில போய் முல்லைத்தீவுல போய் வேற்ற அடியாட்கள் போய் எங்கட சந்திரசேகர் அடியாக்கள் போய் சனத்துக்கு அடிச்சிருப்பினோம், அந்த மீனவ சமூகத்தின் தலைவருக்கு போய் அடிச்சிருப்பினோம். இது நாங்களா விளங்கி நாங்களா அடிச்சு திலத்தேலியன்னு சொன்ன அரசியலா? இப்ப எங்களுடைய கையில இருக்கிறது அரசியல் மட்டும்தான், எங்கள்ட்ட ஆயுதம் இல்ல. அரசியலா நீங்க அடிச்சு தத்தேன்டா நான் விலத்தி போயிருவேன். நீங்கள் அதுக்கு பிறகு இப்ப நான் பெரிய புள்ளி இல்ல, நான் இங்க நின்று புள்ளிங்கோவும் இல்ல, நான் இங்க நின்று எல்லாத்தையுமே நின்று சண்டை பிடிக்க முடியும். நானும் உங்களை மாதிரி சாதாரண ஆள், எனக்கும் குடும்பம் குட்டி இருக்கு, நான் எனக்கும் வேலை இருக்கு. ஆனால் நான் இதுக்குள்ள ரங்கினான் விட்டுட்டு போக கூடாதுன்றதுக்காக தான் நிக்கிறேன். தட்டு சற்று சிந்திங்கோ, பெரிய புண்ணியம் கிடைக்கும். என்னண்டா இந்த ஒரு விழிப்புணர்வு ஒன்று ஏற்படுத்தாது. இப்ப நாங்கள் எங்களை நாங்களே ஆளணும். இப்ப என்னடா வந்து டிசிசி மீட்டிங்கையோ அல்லது இதையோ தந்திருந்தால் அட்லீஸ்ட் ஒரு ப்ரோக்ராம் அட் கிளான்ஸ் ஒன்றை போட தெரியணும். நாளைக்கு என்ன செய்ய போறோம், என்ன கதைக்க போறோம்னு பிஃபோர் ஹேண்ட் வந்து பாராளுமன்றங்களுக்குமே அனுப்புனாக்க அனுப்பணும். சும்மா நீங்க பிரசன்ட் பண்ணுவீங்க, நீங்க பிரசன்ட் பண்றதை நாங்க இங்க பார்த்து போட்டு டீயும் வடையும் சாப்பிட்டு போறதுக்கு மினிஸ்டர் ஐம்பதாயிரம் ரூபாய் செலவழிச்சு கொழும்புல இருந்து வந்து போவா. ஒவ்வொரு முறையும் பாராளுமன்றத்துக்கு ஓடணும். இப்ப நாலு தரம் யோசிச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படி வந்து முடியுதுன்னா நான் ஒவ்வொரு முறையும் பாராளுமன்றத்துக்கும் போயிட்டு இங்கே போயிட்டு வரைக்கும் எவ்வளவு செலவாகும். சும்மா வந்து டிக்டாக்ல போய் குடிச்சு போட்டு கத்துற நாயலுக்கு தான் இந்த வீடியோ. குடிச்சு போட்டு போய் இந்த டிக்டாக்ல இருந்து கத்துறப்போ ஒன்று ரெண்டு தளங்கள் ஒழுங்கா டீசெண்டா கதைக்குது. இப்ப சுரேஷன் தளம் வந்து டீசெண்டா தமிழ்ல முகத்தை காட்டி கதைக்கிறாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா அந்த குடிச்சு போட்டு எங்கட எங்கட தமிழு கண்டு இருக்கிற ஒரு பெரிய ஒரு, நான் நினைக்கிறேன் எங்களுக்கு பெரிய ஒரு சாபம். இந்த குடிக்கிறது பிரச்சனை இல்லை, இப்போ நீ குடிச்சு போட்டு வீட்டை குப்புற பாடு, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா டிக்டாக்ல அதுல அதுல என்ன கவலை என்ன, அதுல அரவாசி பொம்பளை இந்த என்ன சாமான், அதுல என்ன தாய கிளவியா தாய கிளவி ஒன்று உண்டு, அதுல ஜெகன் ஒன்று உண்டு, எல்லாம் முழு கள்ளர், பட்ட கள்ளர். இவனுகள் வந்து எனக்கு பின்னால நின்று சுத்தேக்கிலே எனக்கு டவுட்டா இருந்தது. டாக்டர் காசு வேணுமா காசு வேணுமா சேர்த்து தரவா சேர்த்து தரவா, அதுக்குள்ள தெளிவு பண்ண ஒருத்தன் இருக்கா இங்க பட்ட கள்ளர்லையும் கள்ளர், அப்படி ஒரு கள்ளன். இவங்க எங்கண்ட ஆக்களுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கார், பேங்க் நம்பரை போடுங்கோ, அக்கௌண்ட் நம்பரை போடுங்க, நான் உங்களுக்கு காசு போடுறேன். அப்படியே போய் அந்த பாவம் அந்த மனுஷன் தேங்காய் வித்து கொண்டிருந்த அந்த மனுஷனுக்கு ஒரு போனும் வேண்டி கொடுத்து காசும் கொடுத்து கடைசியா சும்மா இருந்தால் வெத்தில சப்பி கொண்டு தண்டை பாட்டுல தேங்காய் வித்து கொண்டிருந்த மனுஷன் இன்றைக்கு ஒரு தேச துரோகியா போய் நிக்கிற அளவுக்கு இந்த காசை கொண்டே கொடுத்து பண்ணியிருக்காங்க. அவர் இடக்கடை அங்க போய் கத்துவார். அவர் அண்மையில அவர் சொல்லியிருந்தார், அர்ச்சுனாவை யாருக்குமே தெரியாது, இவனை நான் நம்பியாக்கி விட்டது நான் அண்டு. அதான் சொல்றாடா என்ன கதைக்க விருப்பம் இல்லை. நீங்கள் வயசு போனால் முன்னால் போராளி என்று நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் உங்களை எங்கேயோ முழங்கால சுட்டு ஏதோ பிரச்சனை நடந்தேன்னு சொல்றாங்க. எது எப்படியோ ஐயா, உங்களோட வெளியில நாங்கள் கேவலப்படுத்தக்கூடாது. நீங்கள் முன்னால் போராளியா போர்லயே உங்களோட கால் போயிருக்கணும் என்றுதான் என்னுடைய கடவுள்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள். என்றா தச்சுமே உங்களை பற்றியான உண்மையான விஷயங்கள் வெளியால வந்துச்சுன்னா உங்களுக்கு மரியாதை இல்லை. சரி, தேங்காய் வேண்ட கூட உங்களோட பக்கம் திரும்பி பார்க்காது. ஆனால் நீங்கள் சும்மா வந்து ஒரு அற்ப ஒரு லட்சம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா காசுக்கு வந்து இப்படி குளறி இருக்கிறதான் சரியான கவலை. இப்ப நானும் நாளை டிக்டாக்ல இல்லை நானே டிக்டாக் ஓப்பன் பண்ணி போட்டிருந்து குளறலாம், எனக்கு அதுக்கு டைம் இல்லை. ஆனா சும்மா வேண்டின காசுக்கு ஓவரா கூவக்கூடாது. உங்கள ஒரு சரியான மதிப்பு வச்சிருந்து நீங்கள் காருக்குள்ள வெத்தலை துப்பி கொண்டு காருக்குள்ள அசிங்கப்படுத்தி கொண்டு கேட்கல பிரயாசன்னு எனக்கு கவலை. எனக்கு என்னென்றால் அந்த எனக்கான தான் உங்களை வந்த போன இடமெல்லாம் ஏற்றி கொண்டு தெரிஞ்சது, எங்களுக்கு ஒரு தேவையும் இல்லை உங்களை ஏற்றி கொண்டு தெரியணுமெண்டு. ஆனால் அந்த நன்றி கடன் கூட இல்லாம கடைசியா பிரயாசையும் கிழிச்சு உங்களை தூக்கி கொண்டு போய் இருத்தின ஜெகதாசையும் உங்களுக்கு கையழுவுறதுக்கு ஜக் மொக்கொன்னம் தந்த ஜெகதாசையும் நீங்கள் கேவலமா கிழிக்கிறீங்க என்றால் உங்களோட ஒரு ஈன பிறப்புகள், உங்களை மாதிரி ஒரு கொஞ்சம் ஈன பிறப்புகள் காணும். எங்கட இனம் இப்படி நாசமா போறதுக்கு என்னென்றால் வேற வேற இப்ப சிங்கள தளங்கள் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், சிங்கள சமூகத்துல வந்து இந்த டிக்டாக்குகள் இல்லை. டிக்டாக்ல இருந்து ஒருத்தரும் குளறதும் இல்லை, அதை கேட்கறதும் இல்லை. எங்களுக்கு தான் இந்த சாபம். இந்த சாபம் என்னன்றது இந்த புலம்பெயர் நாட்டில் இருக்கிற ஒரு சில குடிகார நாயல் ஒரு சில வா தெளிவா சொல்றேன், ஜெகன் மாதிரியானதுகள் குடிச்சு போட்டு மற்ற அந்த வன்னி மைந்தன் அடுத்தவர் குடிச்சு போட்டு வந்து நீங்களையும் நம்பி நீங்களும் ஏதோ நாங்கள் இங்கே யாழ்ப்பாணத்துல இருந்து போடுற போராட்டத்துக்கு நீங்கள் ஏதோ நல்லது செய்ய போறீங்கன்னு உங்களை நம்பி அண்ணான்னு சொல்லி மரியாதை எல்லாம் கதைச்சு தந்தா கடைசியா என்னையும் நீங்களும் ஒரே லெவலுக்கு கொண்டு வந்து விட்டீங்களா? எனக்கு அதுக்கு மேல கவலை இல்லை. ஆனால் இந்த கவலை என்னண்டா, இப்ப இப்படியான விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க உங்களோட டிக்டாக் தளங்கள்ல போட்டு குளறி அடிச்சு கும்மி கத்தி கடைசியா என்னத்தை காண போறீங்கன்னு எனக்கு விளங்கல. உங்களை மாதிரியான ஆட்களால தான். அதை விட ஒன்று ரெண்டு பேர் நான் பார்த்திருக்கிறேன். என்னோட வந்த தொண்ணூற்றி ஒன்பது விதமான ஆட்கள்ல வந்து தம்பி இது உங்களுக்கான கிஃப்ட் உண்டு, இந்த காசு உங்களுக்கானது. நான் சொன்னேன் இல்ல அரசியலுக்கு தான் எடுக்கிறேன், நான் இப்ப டிராவல் பண்ணி கொண்டு இருக்கிறேன், என்ற தனிப்பட்ட தேவைக்காண்டி இல்லை. ஒரு எம்பிபிஎஸ் முடிச்சு போட்டு ஒரு போஸ்ட் கிராஜுவேட்டும் செய்து போட்டு வந்திருந்தோண்டு நானே டிரைவ் பண்ணி போய் நானே நின்று செய்ய வேண்டிய தேவை எனக்கு நாளைக்கு மேல இன்றைக்கும் இதுல இருந்து விலத்தி போயிடுவேன். அரசியல் செய்யும் எனக்கு இப்ப எந்த ஒரு அரசியல்வாதி நாளையில இருந்து ஒரு தொழில் இருக்குன்னு சொல்லுங்க, நாளைக்கு அரசியல் இருந்து இறக்கி விட்டா ஒரு தொழில் இருக்கிறார்கள் யாராவது வச்சிருக்கிறீங்களா நீங்க? ஆஹ் எல்லாருமே அரசியலா தொழிலா வந்து செய்யறவங்க. நாங்க தொழிலை விட்டு போட்டு வந்து அரசியல் செய்கிறார்கள். உங்களோட கேவலமான கதைகளுக்கும் இதுக்கும் தான் எனக்கு சரியான கவலையா இருக்கிறது. அதையும் தாண்டி முக்கியமான கவலை என்னென்றால், ஒரு சில விடயங்களை யாழ்ப்பாணத்துக்கு செய்கிறோம் யாழ்ப்பாணத்துக்கு செய்கிறோம் என்று அண்மை தினம் எங்க இளங்குமரன் சொல்லியிருப்பார். நாங்கள் காணிகளை கொடுக்கறதுக்காண்டி தான் இந்த புது சட்ட மூலங்களை கொண்டு வரோம் என்று. ஆனால் இந்த சட்ட மூலம் பின்வாங்கப்பட்ட பிறகு நான் தான் எறிஞ்சனா நான் எறிஞ்ச கல்லில தான் அந்த மாங்காய் விழுந்தாண்டு கன பேர். ஆனால் மாங்காய் எடுத்து எல்லார்டையும் பிரிச்சு கொடுத்துருக்கேன், குத்தி சாப்பிடுங்க உண்டு. அதான் நான், அவ்வளவுதான் வித்தியாசம். அன்றைக்கு நான் போய் கதைச்சதால தான் விழுந்த வேண்டும் இல்லை. இது ஒரு ஒரு கோஆபரேட்டிவ் ஒர்க், அதாவது எல்லாருமே கோஆபரேட் பண்ண. முக்கியமா நன்றி சொல்ல வேண்டியது நிசாம் காரியப்பருக்கு. எங்கண்ட ரெண்டு தளபதிகளையும் விடுத்து, கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தையும் ஸ்ரீதரன் ஐயாவையும் விடுத்து அடிஷனலா நன்றி சொல்ல வேண்டியது நிசாம் காரியப்பருக்கு. ஆனால் ரவுகபியும் வந்தவர் வந்திருந்து ரெண்டு நிமிஷம் காய்ச்சி போட்டு போயிட்டார். ஆனால் நிசாம் காரியப்பர் கடைசி வரைக்கும் விடையில no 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 we will get them withdrawn சொல்லி அதால் நின்று அடிபட்டது. அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கல சரியான கவலையா இருக்கு. இன்றைக்கு டிசிசி மீட்டிங்ல வந்து அதுல ஒரு கொஞ்சம் பேர் எழும்பி போயிருவினோம். அதிகாரிகளை வந்து அவமானப்படுத்தக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது, வடையையும் டீயையும் சாப்பிட்டு எழும்பி போயிடுவோம் ரெண்டு போட்டு கொஞ்சம் பேர் சாப்பிட்டு கேள்விகள் கேட்டா, ஏதாவது ஒரு கேள்விகளோட கேட்டா. இப்ப இந்த கிளிநொச்சியில இருந்து யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி போறதுக்கு சுவேஜ் சிஸ்டத்தோட எல்லாத்தோடையும் தான் அந்த காசுகள் ஃபண்ட் பண்ணப்பட்டது. ஃபண்ட் பண்ணப்பட்ட இதெல்லாம் திரும்பி போகுது. ஸோ மிஸ்மேனேஜ்மெண்ட்களுக்கு வந்து அரச பணத்தை வந்து பிழையாக பாவிச்சேன்னு சொல்லி மிஸ்மேனேஜ்மெண்ட் வழக்கு போட்டு நாள் கணக்குல உள்ளுக்கதல்ல ஓணும். ஆனா அந்த கேள்வியை கேட்க கூட எங்கட ஸ்ரீதரன் ஐயா கோவம் வந்துட்டு என்ன கேள்வியப்பா சண்டை பிடிச்சா நீங்க போங்கன்னு சொல்லி. இன்றைக்கு நான் ஒரு ஃபுல் ஃபார்ம்ல தான் போறேன். இன்றைக்கு ஒரு வெறியில தான் போறேன். நான் இதுக்கு ஃபுல் ஃபார்ம்ல தான் போறேன். இன்றைக்கு சில விஷயங்களை காய்ச்சி முடிவெடுக்கணும். சந்திரசேகர்டையும் நான் அதை அமைச்சர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ இன்ஜினியரிங் இப்போ கோர்ஸ் முடிக்கல, ஆனால் பிராக்கெட்டுக்கு இன்ஜினியரிங் என்று போட்டு லைட் பெண்ணால் எழுதின எங்கண்ட யாரு பாராளுமன்ற அமைச்சர் யாரு சந்திரசேகர்கிட்ட ஒரு முக்கியமான கேள்வி என்னண்டா, இப்படியே வந்து ஆமிக்காரர் வந்து எங்கண்ட காணிகளையும் பிடிச்சா இல்லை கேம்பும் போட்டுக்கொண்டு எங்கண்ட படியல் வள்ளத்திலையும் போயெல்லாம் போட்டு அடிப்பாங்க. ஸோ நாங்கள் அதை பார்த்துட்டு இருக்கோம். அதை பார்த்துட்டு வாய் மூடிக்கொண்டு கதைக்காம வாய் மூடிக்கொண்டு இருக்கணும் என்று இவை எதிர்பார்ப்பினமா இருந்தால் அது ஒரு பெரிய பிழை. இன்றைக்கு நான் போய் கொண்டிருக்கேன் கிளிநொச்சி மீட்டிங்கு. இன்றைக்கு உங்களுக்கு இந்த விஷயங்கள் வழியால வரும். அன்றைக்கு நெடுந்தீவுல மீட்டிங் நடந்தது, நீங்கள் யாரும் கேள்விப்பட்ட நீங்களோ நடந்தேன் எனக்கு தெரியாது, கேள்விப்பட்டீங்களோ இல்லையோண்டு நானும் என்ன கதைச்சவியன்னு தேடி பார்த்து நான் ஒரு இடமே ஒரு அது பெரிய ஒரு நியூஸும் இல்லை. அதுக்கு பிறகு இங்கே எங்க பருத்தித்துறையிலையும் டிசிசி மீட்டிங் நடந்தது. நீங்கள் ஏதாவது கேள்விப்பட்ட நீங்களோ? நானும் கேள்விப்படையில. இப்போ உங்களுக்கு விளங்கினா சரி, யார் போனால் டிசிசி மீட்டிங் நடக்கும், யார் போனால் டிசிசி மீட்டிங் நடக்காண்டு அங்கே தான் போய் கொண்டிருக்கேன். நாங்கள் ஆறுதலாக இதை பார்ப்போம். இன்றைக்கு டிசிசி மீட்டிங் முடிய உங்களுக்கு நியூஸ் வழியாக வர. நன்றி, வணக்கம்.